சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடலுக்கு உடல் உழைப்பையும் உடற்பயிற்சியையும் கொடுக்காததுதான். இதயத்துல வலிமை குறைவு, யோகா பயிற்சி இல்லாதது அப்படின்னு பல காரணங்களை சொல்லிக்கிட்டே போலாம். சுவாச கோளாறுகள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா அது நம்மளோட கவனக்குறைவு தான். நம்ம உடம்பு மேல நமக்கே அக்கறை இல்லாததுனாலதான் இந்த பிரச்சனை ஏற்படுது. உணவுல அதிகமா வெங்காயம் சேர்ப்பதால நமக்கு சுவாசத்துல ஏற்படுற சிரமம் சரியாகுது. அதே மாதிரியே ஜலதோஷத்தினாலையும் நமக்கு சுவாச பிரச்சனைகள் ஏற்படும். இஞ்சி சுவாச கோளாறுகளை சரி செய்யறதுக்கான ஒரு சிறந்த நிவாரணி. இஞ்சிய உணவுப் பொருள்ல அதிகமா சேர்த்துக்கணும். சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வு தர்றதுல அத்திப்பழம் ஒரு சிறந்த உணவா இருக்கு. சுவாசிப்பதுல சிரமம் இருக்கிறவங்க தினமும் ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தா ஒரு வாரத்திலேயே நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சுவாச கோளாறுக்கு தீர்வளிக்கிறதுல சிறந்து விளங்குற இன்னொரு ஒரு வீட்டு நிவாரணியா கருதப்படுறது கடுகு எண்ணெய். சுவாச குழாயில இருக்கிற அடைப்புகளை சரி செஞ்சு பழையபடியே நல்ல சுவாசம் கொடுக்கக்கூடிய சீரிய முறையில இந்த கடுகு எண்ணெய் உதவுது. பூண்டுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மூச்சு திணறலை குறைக்க உதவுது. சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கும் பூண்டு ஒரு நல்ல வீட்டு நிவாரணியா இருக்கு. காஃபில இருக்க கஃபின் அப்படின்னு சொல்லப்படுற மூலப்பொருள் அதிகப்படியா உட்கொண்டா சில நேரங்கள்ல உடல் நல தீங்குகள் உருவாகும். இருந்தாலும் அளவுல குறைந்த அளவுல ம் இருந்தாலும் குறைந்த அளவுல சூடான காஃபியை நம்ம எடுத்துக்கிறதுனால சுவாச கோளாறுகள் குறையுது.